وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في الكلام العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الشعراء يتبعهم الغاوون. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழிவிட்டு வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அளப்பெரும் கிருபையால் ஒட்டுமொத்த மனித குலத்தை படைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகில் மனித குலம் பெரும்பாலும் இரண்டு பிரிவுகளாக, இரண்டில் ஏதேனும் ஒன்று, ஒன்று பெரும்பான்மை மக்கள், இன்னொன்று சிறுபான்மை மக்கள். நிறைய மக்களால் செய்யப்படுகிற சில காரியங்கள், மிக குறைவான மக்களால் செய்யப்படுகிற வேறு சில காரியங்கள் என்று எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் உலகில் இரண்டு பிரிவுகளாய் மக்கள் இரண்டு குழுக்களாய். ஆனாலும் சில பாவ காரியங்கள் உலகில் அநேக மக்கள் செய்கிறார்கள் என்பதற்காக அது நல்ல காரியமாகிவிட முடியாது. சில தவறுகள் உலகில் நிறைய செய்கிறார்கள், பரவலாக உலகம் முழுக்க நடைபெறுகிற தவறு என்பதற்காக அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிறைய மக்களை குறித்து சொல்லுகிற போது இப்படி சொல்லுகிறான், வமா அக்ஸருஹும் பிமுஃமினீன், அவர்களில் அநேக மக்கள் ஈமான் கொள்ளாதவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இப்ப ஈமான் கொண்டவர்கள் சொற்பம். இன்னொரு இடத்தில் வலாக்கின் அக்ஸருஹும் லா யஅலமூன், அநேக மக்கள் அறிவற்றவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்ப நிறைய மக்கள் என்பது அவர்கள் செய்கிற காரியம் நல்ல காரியம் என்பதற்கு ஆதாரமாகிவிட முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு உலகில் நிறைய மக்களால் செய்யப்படுகிற ஒரு பாவம், எல்லோருடைய வாழ்வில் இரண்டர கலந்திருக்கிற, வீடுதோறும் அன்றாடம் நடைபெறுகிற பாவமாக, வீடுகளை தாண்டி பல்வேறு பேருந்துகள், வாகனங்கள், அவர்கள் பயணம் செய்கிற இடங்கள், பொதுவெளி என்று எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கிற ஒரு பெரும் பாவமாக இந்த சினிமா, இசை, தொலைக்காட்சி சம்பந்தமான ஒரு அனாச்சாரங்கள்.
பொதுவாகவே இன்றைக்கு குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் மார்க்கம் தடுத்திருக்கிற ஹராம்களை செய்வதில் ஒரு அசட்டு துணிவு கொண்ட சமுதாயமாக சமீப காலங்களாகும் சினிமா கலாச்சாரமாகட்டும், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாகட்டும், இசை ஆடல் பாடல் என்று பெரும்பாலான முஸ்லிம்களின் வாழ்வில் ஊடுருவி இருக்கிற ஒரு மிக மோசமான கலாச்சாரம் இன்றைக்கு. ஒண்ணுமில்ல, அதில் சொல்லப்படுகிற பல்வேறு சப்பை காரணங்கள், சினிமாக்கள், இன்றைய திரைப்படங்கள், பல்வேறு சீரியல்கள், அது வரலாறுகளை பதிவு செய்கிறது, நேற்றைய வரலாறுகளை பேசுகிறது, இப்ப நிதர்சனமான நிகழ்வுகளை தானே பேசுகிறது என்றெல்லாம் இப்ப நாளைய தொழில்நுட்பத்தை பாமரர்களுக்கு மிக எளிதாக புரிகிற விதத்தில் அவைகள் சொல்லுகிறது என்றெல்லாம் பல்வேறு சாக்குப்போக்கள் சொல்லப்பட்டாலும் கூட அதில் இருக்கிற அவலங்களை நாம் தெரிந்தாக வேண்டும். எவ்வளவு மிக மோசமான ஒழுக்க சிதைவு தொடங்கி அதில் இருக்கிற கலை கூத்தாடிகள் கோடிகளில் புரண்டாலும் கூட நிம்மதி இல்லாமல் தவிக்கிற, சில நேரங்களில் தற்கொலை செய்து கொள்கிற நிகழ்வுகள் எல்லாம் நாம் அறியாததல்ல. எவ்வளவு ஆபாசங்கள் நிறைந்திருக்கிற சினிமாக்கள், நாடகங்கள் இன்றைக்கு. ஒண்ணுமில்ல, முக்கால் நிர்வாணத்தை காட்டி பணத்தை சம்பாதிப்பதற்காக எதற்கும் நான் தயார் என்று அவர்கள் தன் அழகை காட்டுகிற போது அதை பார்த்து ரசிப்பது எத்தனை அவமானகரம் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, அதில் இருக்கிற பேசப்படுகிற ஆபாச வசனங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள், சில நேரங்களில் ஏகத்துவத்திற்கு வேட்டு வைக்கிற அந்த சினிமா பாடல் வரிகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று பள்ளி மாணவர்கள் தொடங்கி பல்வேறு கயவர்களை உருவாக்குகிற களமாக இது போன்ற சினிமாக்கள், தொலைக்காட்சி சீரியல்கள் இருக்கிற போது அது குறித்து நாம் மிகுந்த கவனம் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் கண்டிப்பிக்கவர்களே. இன்னும் சினிமா நடிகர்கள், ஆஸ்கார் என்கிற மிக உயரிய விருதை பெற்ற ஒரு நடிகர் ஆண்டனி குயின் என்று அவருக்கு பெயர். இப்ப சர்வதேச அளவில் ஆஸ்கார் விருதை வாங்கிய அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சொல்லுகிறார், cinema is area of vulgarity என்கிறார். சினிமாக்கள் கொச்சைத்தனம் கோலோச்சுகிற களம் என்று அவரது தெல்ல தெளிவாக வார்த்தை சொல்லுகிறது கண்ணிமிக்கவர்களே. அந்த அளவிற்கு இன்றைய சினிமாக்கள் ஆகட்டும், சீரியல்கள் ஆகட்டும், பல்வேறு அருவருப்புகளும் ஒழுக்கக்கேடுகளும் நிறைந்திருக்கிற களம் இன்றைக்கு நம்மவர்கள்ட்ட சர்வசாதாரணமாக கூடியிருக்குது. வீடுகள் தோறும் நிகழ்ச்சிகள். மாலை அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா பத்து மணி வரைக்கும் வீடுகளில் ஒரு பெரும் முசீபத்தாக, ஆனாலும் அதன் பாதிப்புகளை, அதன் பெரும் மிக மோசமான விளைவுகளை உணராத சமுதாயமாக பொழுதுபோக்கு என்கிற பெயர் இன்றைக்கு அதற்குள்ளாக புதைத்து போயிருக்கிறோம் மன்னிமிக்கவர்களே. முதலாவதாக சொல்வதாக இருந்தால் இன்றைய சினிமாக்களும் தொலைக்காட்சிகளும் அதில் வருகிற நிகழ்வுகள் ஆபாசங்களில் இருப்பிடம் என்று சொல்லலாம்.
ஒண்ணுமில்ல, தொடர்ந்து அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஒருவன், பல்வேறு திரைப்படங்களை பார்க்கிற ஒருவன், அதில் வருகிற ஆபாச காட்சிகள், அருவருப்பான தொடர்களை பார்க்கிற ஒருவன் வடிகால் தேடுகிற இடம் என்ன தெரியுமா? இறுதியில் அவன் வடிகால் தேடுவது விபச்சாரத்திலே போய் முடியும். விபச்சாரம் கொடி கட்டி பறக்கிற ஒரு துறையாக இந்த சினிமா துறை கண்டிக்கிறவர்களே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யஸ்னி சானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிற போது அவன் முஃமினாக இருக்க மாட்டான். ஈமான் இருக்கிற நிலையில் ஒருவன் விபச்சாரம் புரிய முடியாது. காரணம், ஒரு பெரும் பாவத்தை ஒருவன் செய்கிற போது ஈமான் தலைக்கு மேல் உயர்த்தப்பட்டு போகும். இப்ப ஈமானை பறிக்கிற, ஈமான் தலைக்கு மேல் உயர்த்தப்படுகிற மிக மோசமான விபச்சாரம். இப்ப சர்வசாதாரண விபச்சாரத்தை தூண்டுகிற இன்றைய சினிமாக்களாகட்டும், பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாகட்டும், இன்றைக்கு நம் குடும்பங்களிலே அதை அனுபவிக்கிறோம் மன்னிக்கிறவர்களே. மட்டுமல்ல, சாமானியர்கள் தொடங்கி சாமியார்கள் வரை இன்றைக்கு இது போன்ற வலைகளில் வீழ்ந்து கிடக்கிற ஒரு கால சூழலில் இப்ப உயர் நீதிமன்றம் கூட ஒரு தீர்ப்புல சொன்னாங்க, அரசாங்கத்தை பார்த்து ஒரு வழக்கில் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்று, விபச்சாரத்தை முழுமையாக நீங்கள் ஒழிக்க வேண்டும், அது நடைமுறையில் இல்லாத அளவுக்கு ஒழிக்கப்பட வேண்டும். ஒழிக்க முடியாவிட்டால் அரசாங்கங்கள் சட்டப்பூர்வமாக அனுமதித்தார்கள் என்றெல்லாம் தனது கவலையை வெளிப்படுத்துகிற அளவிற்கு இந்த சினிமா துறைகளால் விபச்சாரம் கொடிகட்டி பறக்கிறது கண்டிப்பிக்கிறவர்களே. மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிறவோ, தொலைக்காட்சி சீரியல் நிகழ்ச்சிகளோ அல்லது இன்னும் பிற சினிமாக்களோ, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வெறுமனே தவறான தொடர்பு மட்டுமல்ல விபச்சாரம், மனித உறுப்புகள் கண், காது, நாவு, கைகள் என்று ஒவ்வொரு உறுப்புகளும் விபச்சாரத்திலே பங்குண்டு என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சொல்லுவார்கள், ஃபிசினல் ஐனை அந்நலரா, கண்களின் விபச்சாரம் என்ன தெரியுமா? கண்கள் செய்கிற விபச்சாரம் என்ன தெரியுமா? அந்நிய ஆணை ஒரு பெண் பார்த்து ரசிப்பது, ஒரு அந்நிய பெண்ணை ஒரு ஆண் பார்த்து ரசிப்பது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இது கண் செய்கிற விபச்சாரம். சினிமா துறையாகட்டும், பல்வேறு சீரியல்களாகட்டும், தன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக அலங்கரித்து அவர்கள் வருகிற காட்சிகள், அதை பார்த்து ரசிக்கிற போது கண்கள் விபச்சாரம் செய்கிற மிக மோசமான குற்றத்திற்கு உள்ளாகிறார்கள் கண்டிப்பிக்கிறவர்களே. இன்னமும் பெருமானார் சொல்லுவார்கள், ஜினல் லிசான் அந்நுது, நாவு செய்கிற விபச்சாரம் என்ன தெரியுமா? நாவு செய்கிற விபச்சாரம் அசிங்கங்களை, ஆபாசங்களை, இரட்டை அர்த்த வசனங்களை பேசுவது. இன்னைக்கு இருக்கா இல்லையா சினிமா துறையில்? அதெல்லாம் சினிமாக்களே கிடையாது. இன்னைக்கு சீரியல்கள்லாம் அப்படித்தானே. எவ்வளவு ஒருவித அருவருப்பான காட்சியாக, அதுவும் குடும்பம் சகிதமாக, சிறு பிள்ளை, வயது வந்த பிள்ளை, ஆண்கள் பெண்கள் என்று ஒட்டுமொத்தமாக அமர்ந்து கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் அது போன்ற காட்சிகள் பார்க்கப்படுவது, அதை கேட்டு ரசிப்பது என்பது இப்ப நாவு செய்கிற விபச்சாரம். மன்னிமிக்கிறவர்களே, ஜினல் உதனே நம்ம சினிமா பெருமானார் சொல்லுவார்கள், அந்த வார்த்தைகளை கேட்டு ரசிப்பது, பல்வேறு திரைத்துறை பாடல்களில் வருகிற ஆபாச வார்த்தைகள், இப்ப மயக்குகிற குரல்கள், ஆண் பெண் குரலை, பெண் ஆண் குரலை, ஈர்க்கிற குரலை கேட்டு ரசிப்பது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன் காதல் விபச்சாரம் செய்கிறது. நாம் நினைப்பதை போல கள்ள தொடர்பு மட்டுமல்ல விபச்சாரம். விபச்சாரத்தின் முன்னோடிகளாக திகழ்கிற மிக மோசமான பல்வேறு பாவங்கள் பல்வேறு சீரியல்களாலும் சினிமாக்களாலும் ஏற்படுகிற போது விபரீதம் தெரியாமல் இன்றைக்கு அந்த மாய வலையில் வீழ்ந்து கிடக்கிற மன்னிக்கிறவர்களே, பெருமானார் இன்னமும் சொல்லுவாங்க, ஜினல் யதைன் அல் பத்துஷ், கை செய்கிற விபச்சாரம் என்ன தெரியுமா? அந்நிய ஆணையோ பெண்ணையோ தொடுவது, கைகளால் தொட்டு பார்ப்பது. இப்ப திரைத்துறை முழுக்க அதுதான் ஹராமான தொடுதல்கள், ஹராமான பல்வேறு நிகழ்வுகள். கணிக்கிறவர்களே யோசித்து பார்க்கிறோம். விபச்சாரத்தின் மூலதனமாக திகழ்கிற பல்வேறு காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு நமது வீடுகளிலேயே வைத்துக் கொண்டு நாம் பார்ப்பது என்பது நல்ல முஸ்லிம்களுக்கு அழகல்ல. கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல இந்த ஆபாசங்கள், அருவருப்புகள் சமுதாயத்தையே அழித்து நிர்மூலமாக்குகிற அளவிற்கு மிக மோசமான பாவங்களிலே கட்டுப்படும். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல சைத்தான், மனித குல எதிரி சைத்தான், அவன் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் இன்றைக்கு இருக்கிற இது போன்ற காட்சி ஊடகங்கள், அதில் வருகிற பல்வேறு நிகழ்வுகள், ஒளிபரப்பப்படுகிற பல்வேறு இசைகள், இசை தொடர்பான பல்வேறு பாடல்கள். கண்ணியமிக்கவர்களே, சைத்தான் சபதம் என்றான் அல்லாஹ்விடத்தில். குர்ஆனிலே வருகிறது, ஆல ரப்பி பிமா அக்வைத்தனி, யா அல்லாஹ், இந்த ஆதம் ஆதமால் நான் வழிகட்டு போனேன், உன் சாபத்திற்கு நான் உள்ளானேன், ல உஸைன லஹும் ஃபில் அர்த், பூமிக்கு என்னை தூக்கி எறிந்திருக்கிறாய், நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? ல உஸைன லஹும் ஃபில் அர்த், பூமியில் நான் ஆதமுடைய மக்களுக்கு, ஆதமின் சந்ததிகளுக்கு பாவங்களை தவறுகளை அலங்கரித்து காட்டுவேன், தீமைகளை எல்லாம் அழகாகி காட்டுவேன், பல உகுவியன்ன அஜ்மஈன், எல்லோரையும் நான் வழிகெடுப்பேன். இன்னைக்கு இருக்கிற இந்த சினிமாக்கள் சீரியல்கள் அப்படித்தான் எவ்வளவு ஒரு வழிகெடுக்கிற ஒரு சாதனங்களாக சைத்தானின் பக்கம் நம்மை ஈர்க்கிற, அவனின் வலையில் நம்மை வீழ்த்துகிற, நரக படுகொலியில் கொண்டு போய் நம்மை தள்ளுகிற சாதனங்களின் விபர விபரீதம் தெரியாமல் பொழுதுபோக்கு அம்சங்களாக பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, மட்டுமல்ல சைத்தான் பூமிக்கு வர்றப்ப ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காரணத்தால் பூமிக்கு வர்றான். அப்ப ஆதமின் புதல்வர்களை அவர்களுக்கு அசிங்கத்தை அழகுபடுத்தி காட்டுவதற்காக சைத்தான் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் இன்றைய காட்சி உலகம். நினைமிக்கவர்களே, பூமிக்கு வர்றப்ப சில விஷயங்கள் அல்லாஹ் அவன்கிட்ட சொல்றான். பூமியில் உனக்கு வீடு எது தெரியுமா? குளியலறைகள், கழிவறைகள். அதனாலதான் கழிவறைக்கு போறப்ப துவாவே இருக்குது, அல்லாஹ் இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ், யா அல்லாஹ் அந்த அசுத்தமான ஆண் பெண் ஜின்களின் தீங்கை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். சைத்தான் வசிக்கிற இடங்களாக குளியலறைகள், கழிவறைகள். அவனின் இருப்பிடம் என்ன தெரியுமா? கடை தெருக்கள். அல்லாஹ்விற்கு ஆக கோபமான இடம் உலகில் கடை வீதிகள், சைத்தானின் இருப்பிடங்கள். அவன் உண்ணுகிற உணவு என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் பெயர் சொல்லாமல் உண்ணப்படுகிற உணவுகள். பிஸ்மில்லா மறந்து உண்ணுகிற போது சைத்தானுக்கு உணவு தருகிறோம் என்ற அர்த்தம். போதை பானங்கள் எல்லாம் சைத்தானின் குடிபானங்களாக. இப்படியே அல்லாஹ் சொல்லிட்டு வர்றப்ப சைத்தான் அல்லாஹ்ட்ட கேட்டான், யா அல்லாஹ், நான் என் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும், ஆதமின் சந்ததிகளை என்பால் அழைப்பதற்கு ஏதேனும் ஒரு அழைப்பை தா என்று கேட்கிற போது அவன் தேர்ந்தெடுத்த இசை கருவிகள், பல்வேறு இசை வாத்தியங்கள், இசைகளை வெளிப்படுத்துகிற பல்வேறு கருவிகள் எல்லாம் அவன்பால் அழைப்பு உண்டான அழைப்பு. கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல சைத்தானின் வேதம் ஆபாசமான கவிதைகள், இன்றைக்கு இருக்கிற திரைப்பட பாடல்கள், மிக மோசமான வன்மத்தை கற்குகிற திரைப்பட பாடல்கள். கண்ணியமிக்கவர்களே, அவன் சைத்தான் செய்திருக்கிற சபதம் அல்லாஹ்விடத்தில் நல்ல முறையில் நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். விபரீதம் தெரியாமல் இன்றைக்கு அந்த வலையிலே வீழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல இன்னைக்கு குழந்தைகளை கூட வீடுகள்ல நம்ம விட்டு வைக்கிறதில்லை. இந்த தொலைக்காட்சியை வீட்டில் வாங்கி வச்சு பல்வேறு இன்றைக்கு மொபைல்களிலும் கூட வந்து விட்டது. அத்தனை நிகழ்ச்சிகளையும் அதிலேயே பார்த்துக்கிறாங்க. அங்கங்க போற இடத்துலயே ரொம்ப சௌகரியமா பார்த்துக்கிறது. புது புது திரைப்படங்கள் வருகிற போது இருந்த இடத்துலயே பார்த்துக்கிறது, இங்க இல்லாட்டி அங்கே கடை வாங்கி பார்த்துக்கிறது, எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி பார்க்கிறது. அப்ப எவ்வளவு தூரம் இன்றைக்கு குழந்தைகள், சிறு குழந்தைகள் அவர்களின் நாவிலும் உள்ளத்திலும் அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு பதிலாய் பல்வேறு கார்ட்டூன் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் மூலமாக உள்ளங்களிலே நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அமெரிக்காவில் இருக்கிற ஏஏசிஏபி அப்படிங்கிற ஒரு அகாடமி, உளவியல் சார்ந்த ஒரு அகாடமி, அது சிறு குழந்தைகள், பருவ வயது குழந்தைகள், இவர்களை குறித்து உளவியல் குறித்து ஒரு ஆய்வு செய்து அது சொன்ன அறிக்கை என்ன தெரியுமா? இந்த தொடர்ந்து தொலைக்காட்சிகளில் குழந்தைகள் கார்ட்டூன்களை பார்க்கிற போது இந்த விளையாட்டு சேனல்கள், அதில் வருகிற அந்த பொம்மைகள் பேசுவதை போன்ற படங்கள் தொடர்ந்து ஒரு குழந்தை பார்க்கிற போது அதன் நடத்தையில் மாற்றம் வருகிறது என்று ஆய்வு முடிவுகள் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, அந்த குழந்தையின் கேரக்டர், குணம் எப்படி மாறுகிறது தெரியுமா? அந்த கார்ட்டூனில் வருகிற குணமாக தன்னை அப்படியே கற்பனை செய்து கொள்கிற ஒரு நிலைக்கு போகிறது. அந்த பொம்மை குதிப்பதை போல தான் குதிக்க வேண்டும், மேலிருந்து குதிப்பது, அது பறப்பதை போல தானும் பறக்க வேண்டும் என்று ஒரு கற்பனையை உண்மையை போல நினைத்து, ஒரு மாயையை நிஜமாக நினைத்து ஏமாறுகிற சூழ்நிலை, நடத்தை மாற்றம் வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல குழந்தையின் சிந்தனை திறனும் பாதிக்கப்படுகிறது என்று ஆய்வு முடிவுகள் சொல்லுகிறது. ஒரு பக்கம் திரைப்படங்களால், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளால் பெரியவர்கள் பாதிக்கப்படுவது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் ஒரு பெரும் தாக்கத்தை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் வசனத்தில் குறிப்பிடுகிறான், அஷ்வாரா எத்தபிஊன காவும், இந்த கவிஞர்கள் பாடல்களை எழுதுகிற, இசை இசைத்து பாடல்களை பாடுகிற கவிஞர்கள், இவர்களை யார் பின்பற்றுவார்கள் தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, அல் காவும், வழிகேடர்கள் பின்பற்றுவார்கள். இப்ப திரை வழியில போகக்கூடியவர்கள், பாடல்களை கேட்டு ரசிப்பவர்கள், அந்த கேட்ட பாடல்களை நாவுகளில் அவ்வப்போது முன்முன்பவர்கள் எல்லாம் வழிகேடர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இசை பிரியர்கள் இன்றைக்கு உலகில் நிறைய எல்லா இடங்களிலும் என் இருசக்கர வாகனத்தில் போகிற போது காதுகளில் மாட்டிக்கொண்டு இசையை கேட்டு ரசிப்பது, பேருந்து பயணங்களில் இன்றைக்கு டிஜிட்டல் இசைகளாக, பல்வேறு வீடுகளில் அதற்கென்று தனியாக சேனல்கள், சமையல் செய்கிற போது கூட பாட்டை கேட்டுக்கிட்டே சமையல் பண்றது, எவ்வளவு முசீபத் பிடித்த வீடுகளாக கண்ணியமிக்கவர்களே. போதாக்குறைக்கு கையில் செல்போன்களில் அவ்வப்போது இசையை கேட்டு ரசிப்பது என்று செல்போன்களில் ரிங் டோன்களாக பாடல்களை வைப்பது. இப்ப இசை எல்லா இடங்களிலும் பரவி கிடப்பது சைத்தான் அவனின் அழைப்பு இன்றைக்கு மிக உச்சமாக போய்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, டிவிகளை கூட நான் செய்தி பார்க்கிறேன் என்கிற பெயர்ல போறப்ப பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளிலும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு இடையிலும் கூட, என் செய்திகளுக்கு மத்தியிலும் கூட இசை வந்து போகிறது, இசைகள் வந்து போவதை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவே மிகுந்த கவனம் வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ல யகூனன்ன மின் உம்மத்தி அக்வாம், கடைசி காலம் நெருங்குகிற போது என் சமுதாயத்தில் சில பேர் இப்படி இருப்பார்கள். யஸ்தஹில்லூன அல்-ஹிர்ர வல் ஹம்ர், ஹராமை எல்லாம் ஹலாலாக கருதி கொள்வார்கள், விபச்சாரத்தை கூடும் என்பார்கள், தவறு என்று உணர மாட்டார்கள். ஹரீர், ஆண்கள் பட்டாடை அணிவதை ஹலால் என்று பேசுவார்கள். வல் ஹம்ரு, மது ஹலால் என்பார்கள், அதில் என்ன தவறு என்பார்கள். வல் மாசிப், இசை கருவிகள், இசை கேட்பது, இசையை ரசிப்பதை சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்கும் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, சில என் கூட்டத்தில் சில நபர்களை அல்லாஹ் சில காலங்களில் உருமாற்றம் செய்வான், பன்றிகளாக குரங்குகளாக உருமாற்றம் செய்யப்படுவார்கள். இரவு தூங்கி காலை எழுகிற போது உருமாற்றம் நிகழ்ந்திருக்கும். சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்க யாரு? இப்ப அல்லாஹ்வை இறைவனாக உங்களை நபியாக ஏற்காதவர்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஈமான் கொண்டவர்கள். ஈமான் கொண்டிருப்பார்கள், தொழுகை, நோன்பு, ஹஜ் உட்பட எல்லாவித நல்ல காரியங்களையும் செய்யக்கூடியவர்கள். ஆனால் ஹராம்களை இரவு நேரங்களில் ஆடல் பாடல் கூத்து பல்வேறு இசை கச்சேரிகள் என்று சைத்தானிய இசைகளில் மூழ்கி போய் இரவு உறங்குகிற போது காலையில் உருமாற்றம் ஏற்படும் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, இன்னைக்கு தொலைக்காட்சிகளே அப்படித்தானே. எவ்வளவு சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட ஜூனியர் சீக்கிரம் அப்படிங்கிற பேர்ல சிறு சிறு குழந்தைகளை எல்லாம் கூட இந்த ஹராமான பல்வேறு ஆபாசமான பாடல்களை பாடுவதற்கு உற்சாகப்படுத்துவது. இப்ப அதை பார்த்து ரசிக்கிற பெற்றோர்கள், முஸ்லிம் குழந்தைகளும் கூட அதில் பங்கெடுப்பது, தன் திறமையை காட்டுகிறேன் என்கிற பெயரில் மிகுந்த கவனம் வேண்டும் மன்னிமிக்கவர்களே. பாடல்களின் குரலை கேட்பதும் ஹராம், அந்நிய குரலை கேட்டு ரசிப்பது, நடனமாடுகிற பெண்கள் இன்றைக்கு திரைத்துறைகளில் இருக்கிற பல்வேறு ஆபாசமான நடனங்கள், அந்த காட்சிகளை எல்லாம் பார்ப்பது ஹராம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இது மட்டும் இல்ல, நாளைக்கு மறுமையில நல்லா தடுத்திருக்கிற இசையை கேட்டு யார் ரசிக்கிறார்கள், நாளை மறுமையில் சுவனத்தில் குர்ஆன் ஓதப்படுகிற போது அதை கேட்டு ரசிக்கிற பாக்கியம் இழந்து போவார்கள். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மனிஸ்தமா இலா சௌத்தி கினா, யார் உலகில் பாடல்கள் இசையை கேட்டு ரசிக்கிறார்களோ, இசையை கேட்டு யார் மெய்மறந்து போகிறார்களோ, லம் யூதன் லஹு யஸ்மா ரௌஹானி, நாளை மறுமையில் சுவனத்தில் ரூஹானியன்களின் குரலை ஓதுதலை கேட்பது அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது. சஹாபா கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், ரூஹானின் என்றால் யார்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹுவ குர்ரா அஹ்லில் ஜன்னா. இப்போ உலகில் இருக்கிற பெரும் பெரும் காரிகளை போல உள்ளத்தை ஈர்க்கிற, மனதை மயக்கிற குர்ஆன் ஓதக்கூடிய காரிகளை போல சுவனத்து காரிகள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்துல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இசையை கேட்பதை தவிர்த்து, ஹராமான பாடல்களை கேட்பதை தவிர்த்து கொஞ்சம் ஒழுக்கம் கட்டுப்பாடு இருந்தால் வறுமையில் அந்த பாக்கியம் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் என்னை அனுப்பிய நோக்கம் என்ன தெரியுமா? இசை கருவிகளை உடைத்து எறிவதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எந்த ஹராமை இசையை கருவிகளை உடைப்பதற்கு நான் வந்திருக்கிறேனோ, ஆனால் இன்றைக்கு நமது சமுதாய வீடுகளில் நடு வீடுகளில் அந்த பெட்டிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபாக்களை நடைமுறையை பார்க்கிறோம். இப்னு உமர், ஹஜ்ரத் உமரின் மகன் ரலியல்லாஹு அவர்களின் அடிமை ஹஜ்ரத் நாஃபி அவங்க சொல்றாங்க, ஹஜ்ரத் இப்னு உமரும் நானும் ஒரு கடை வீதியை கடந்து சென்றோம். ஒரு ஆடு மேய்க்கிற இடை அவன் இசையோடு பாடல்களை பாடிக்கொண்டிருந்தான். இப்ப ஹராமான இசையை கேட்ட ஹஜ்ரத் இப்னு உமர் தன் இரு விரல்களையும் தன் காதுகளில் வைத்து அடைத்துக் கொண்டு மிக வேகமாக அந்த இடத்தை கடந்து சென்றார்கள். வெகு தூரம் போனதற்கு பின்னால் என்னிடத்திலே கேட்டார்கள், அத்தஸ்மா, அந்த சப்தம் இன்னும் வருகிறதா என்று கேட்டார்கள். நீ அதை கேட்கிறாயா? இல்லை என்று நான் சொன்னேன். ஹஜ்ரத் இப்னு உமர் சொன்னாங்களா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இசையை கேட்கிற போது ராய்த்து சனக, இப்படி செய்ததை நான் கண்டேன் என்று ஹஜ்ரத் இப்னு உமர் சொன்னதை பார்க்க. கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு இசையை குறித்து இவ்வளவு விழிப்புணர்வு வேண்டும். எந்த வடிவில் வந்தால் அதை கேட்காமல் இருக்கிற காதுகளை அடைத்துக் கொள்கிற அளவிற்கு உள்ளத்தில் நிஃபாக் என்கிற நயவஞ்சகத்தனத்தை ஏற்படுத்துகிறது என்று நபிகள் நாயகம் சொல்வதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, அந்த மழை எப்படி நிலத்தில் பெய்யுகிற மழை புற்பூண்டுகளை விளைவிக்கிறதோ, தொடர்ந்து இசையை கேட்பது உள்ளத்தில் நிஃபாக் நயவஞ்சகத்தை வளர்க்கும் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நயவஞ்சகன் வெளிப்படையில் முஸ்லிம், உள்ளத்தில் இஸ்லாத்தின் மீது வெறுப்பு கொண்டவன், மிக மோசமான வறுமையின் தண்டனைக்கு உள்ளாவான். கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவிற்கு இசை உள்ளத்திலே நயவஞ்சகத்தனத்தை வளர்க்கக்கூடிய சிறப்பானவர்களே. மட்டுமல்ல, நாளைக்கு இந்த சினிமாவுடைய பாதிப்புகள், திரைத்துறையாகட்டும் சீரியல்களாகட்டும், இது போன்ற இந்த கலை கூத்தாடிகள் இவர்களை பார்ப்பது ரசிப்பது நம்மளை இன்னைக்கு எந்த அளவு வாய்ப்பு அப்படின்னு சொன்னா, நம்முடைய சமுதாய இளைஞர்கள் இப்ப வெறுமனே பணத்தை சம்பாதிப்பதற்காக, புகழை சம்பாதிப்பதற்காக சில வசனங்களை அவர்கள் பேசுகிற போது அவர்களை தலைவர்களாக தேர்ந்தெடுக்கிற, இது மனித கடவுளை போலெல்லாம் பேசுகிற, இவ்வளவு ஒழுக்க கேடுகளும் சீர்கேடுகளும் நிறைந்திருக்கிற சினிமா துறையை அதன் பின்னணியை எல்லாம் பார்க்காமல் வெளிப்படையை பார்த்து வெறும் மாயையில் சிக்குகிற காலகட்டத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மன்னிக்கவர்களே, மிக மோசமான பாதிப்புகளாக சொல்வதாக இருந்தால், ஒன்று அந்நியர்களை பார்க்கிற பார்வை பாவம் சினிமாக்களில் சீரியல்களில். இரண்டாவது அல்லாஹ் தந்திருக்கிற விலை மதிக்க முடியாத வாழ்வு. ஒவ்வொரு வினாடியும் நொடியும் துளியும் வாழ்வின் மகத்துவமாக அல்லாஹ் தந்திருக்கிற தொடர்ந்து மணிக்கணக்கில் சீரியலுக்கு முன்னால் அமர்கிற போது நேரங்கள் வீண், பாவங்களாக பட்டோலையில் பதியப்படும். மன்னிமிக்கவர்களே, இப்ப நேரங்களை பாழ்படுத்துகிறோம். அல்லாஹ் தந்திருக்கிற காசு பணங்களை பாவங்களில் செலவழிக்கிறோம். தொடர்ந்து நம்ம அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். இப்ப காசு பணங்கள் பாவங்களில் செலவழிப்பு மட்டுமல்ல, பெற்றோர்கள் குறிப்பாக தாய்மார்கள் அதுக்கு முன்னாடி உட்கார்ந்துறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அதன் மோகத்தால் இப்ப கணவனுக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளில் கூட குறை செய்கிற, விருப்பம் இல்லாமல் செய்கிற நிலைக்கெல்லாம் ஆளாகி போகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல அல்லாஹ் தந்திருக்கிற கண் பார்வையும் பாதிப்பு. அந்த ஸ்கிரீனில் வரக்கூடிய புகை, ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு மருத்துவமனை, இதய மருத்துவமனை, அவர்கள் ஆய்வு செய்து சொல்லுகிறார்கள், பத்திரிகையில் வந்த செய்தி, தொடர்ந்து நான்கு மணி நேரம் தொலைக்காட்சிக்கு முன்னால் ஒருவர் அமர்கிற வழமை இருந்தால் அவருக்கு ஹார்ட் அட்டாக் என்கிற மாரடைப்பு வருவதற்குண்டான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் உறுதி என்று ஆய்வு முடிவுகள் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு பொழுதுபோக்கு அப்படிங்கிற பேர்ல, என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல இவ்வளவு நேரங்களை அதற்கு முன்னால் செலவழிக்கிறோம். இப்ப விலை கொடுத்து காசு பணங்களை செலவழித்து நோய்களை வாங்குகிறோம் மட்டுமல்ல, உள்ளத்தையும் பாழ்படுத்துகிறோம். மன்னிமிக்கவர்களே, இதனுடைய மிக முக்கியமா சமூக குற்றங்களும் இன்றைக்கு அதிகம். திரைத்துறைகளால், சீரியல்களால் இவ்வளவு சமூக குற்றங்கள் இன்றைக்கு. ஒண்ணுமில்ல, மதுரை நம்ம ஹைகோர்ட்டு கூட அவர்கள் நீதிபதி வருத்தத்தோடு சொன்ன செய்தி, இன்றைக்கு சமூகத்தில் குற்றங்கள் பெருக்குவதற்கு மிக முக்கிய பங்களிப்பு சினிமாக்களின் பங்களிப்பு என்று குறிப்பிடுகிறார்கள். தன் வருத்தத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, தேசிய குற்ற ஆவண காப்பகம், குற்றங்களை பதிவு செய்கிற அந்த காப்பகம் சொல்லுகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு இடைப்பட்ட காலங்களில் இந்திய நாட்டில் சமூக குற்றங்களின் எண்ணிக்கை சதவிகிதம் கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு சதவிகிதம் கூடியிருக்கிறது என்று அது தகவல்களை பதிவு செய்கிறது. கண்ணியமிக்கவர்களே, மிக முக்கியமாக சொல்வதாக இருந்தால் ஒண்ணுமில்ல, சுற்றுச்சூழல் மாசு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி யாராவது குப்பையை கொட்டுறாங்க அல்லது கழிவு நீரை ஊற்றுகிற போது நாம் அதை சம்மதிக்க மாட்டோம், அதை சுத்தம் செய்து விடுவோம். ஆனால் தொடர்ந்து தொலைக்காட்சிக்கு முன்னால் அமர்ந்து நிகழ்ச்சிகளை பார்க்கிற போது உள்ளம் மாசுபட்டு போகிறது என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, உள்ளங்களில் நஞ்சு உள்ளே வந்து ஊடுருவி விடுகிறது. இப்ப நாகரிகம் பாதிக்கப்படுகிறது, கலாச்சாரம் பாதிக்கப்படுகிறது, பண்பாடுகள், மரபுகள், இஸ்லாமிய விழுமியங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு போகிறது. கண்ணியமிக்கவர்களே, சமீப காலமா போய்கிட்டு இருக்கிற பிக்பாஸ் நிகழ்ச்சி நமக்கு தெரியும். எவ்வளவு ஒரு இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு நேர் மாற்றான ஒரு கலாச்சாரமாகும். நம்மள ஒரு நூறு நாட்களுக்கு இப்ப சம்பந்தம் இல்லாத ஆண் பெண்களை கொண்டு வந்து ஒரு அறையில் தங்க வைத்து அவர்களின் அத்துணை நிகழ்வுகளையும் படம் பிடித்து நாளுக்கு ஒரு மணி நேரம் ஒளிபரப்பு செய்கிற ஒரு மிக மோசமான ஒரு கலாச்சார சீரழிவு. கண்ணியமிக்கவர்களே, கணிசடையான ஆபாசமான நிகழ்வுகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிற போது அதை இன்றைக்கு நம்முடைய பெற்றோர்கள், குறிப்பாக பெண்கள் அப்படியே ஆர்வத்துடன் பார்க்கிறத பார்க்கணும். ஒண்ணுமில்ல, இந்த பிக்பாஸ் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, உலக அளவில் கார்பரேட்டுகளால் நடத்தப்படுகிற, பல்வேறு பெயர்களால் நடத்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி. இதனுடைய மிக முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? கருத்துருவாக்கம்.
அதாவது ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்று சொல்லப்படுகிற இஸ்லாமிய பாரம்பரிய மரபு கலாச்சாரத்தை இதன் குறிப்பான இலக்கு பெண்கள். தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பெண்களுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகள் தெரியுமா? அரைகுறை ஆடைகள் தவறல்ல என்கிற மனப்பான்மை ஊட்டப்படும். காரணம் அந்த நிகழ்ச்சியின் விளைவாக. அப்ப அரைகுறை ஆடைகள் தவறல்ல, இரட்டை அர்த்தம் கொண்ட வசனங்களை பேசுவது, ஆண்களிடத்தில் பேசுவது தவறல்ல என்கிற ஒரு சிந்தனை போக்கு. கண்ணியமிக்கவர்களே, ஆண்களோடு நேருக்கு நேர் முகம் பார்த்து சிறிதும் கூச்ச நாச்சம் இல்லாமல் பேசுவது தவறல்ல என்கிற கருத்துக்கள் எல்லாம் விதைக்கப்படுகிற இடங்களாக இது போன்ற நிகழ்வுகள் கண்ணியமிக்கவர்களே. இது சொல்ல போனா ராணுவ தாக்குதலை விட மிக மோசமான தாக்குதலாக இன்றைக்கு இஸ்லாமிய பெண்களை குறிவைத்து, இந்த சமுதாயத்தை குறிவைத்து நடத்தப்படுகிற தாக்குதல் இஸ்லாமிய பாரம்பரியத்தின் மீதான தாக்குதல், இது கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல். மிக முக்கியமாக சொல்வதாக இருந்தால் பெண்களின் கற்பையும் கற்பொழுக்கத்தையும் பத்தினித்தனத்தையும் நீர்த்து போக செய்கிற கற்பொழுக்க மாண்புகளை எல்லாம் கொஞ்சம் குறைத்து மதிப்பிடுகிற நிகழ்ச்சிகளாக இது நிகழ்ச்சிகள் அமைகிற போது இன்றைக்கு போராட்டங்கள்லாம் கூட நடக்குது. கடந்த வாரம் கூட சென்னையில நிறைய நூற்றுக்கணக்கான பெண்கள் திரண்டு, முஸ்லிம் அல்லாத பெண்கள், இது போன்ற நிகழ்ச்சிகள்ல வன்மம் நிறைந்திருக்கிறது, ஆபாச வார்த்தைகள் உண்டு என்று தடை செய்யக்கூடிய போராட்டங்கள் நடைபெறுகிற போது வெட்கத்தை வலியுறுத்துகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கத்தை சேர்ந்த பெண்கள் இன்றைக்கு வீடு வீடுகள்ல இரவுல போனா அந்த சத்தம் தான் கேட்குது. அதை ரசித்து பார்க்கிற, அதை அப்படியே வாய் விழுந்து பார்க்கிற நிகழ்வுகளை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். மார்க்கம் வலியுறுத்துகிற இது போன்ற திரைத்துறைகளாகட்டும், ஆபாசங்களாகட்டும், தொலைக்காட்சி சீரியலாகட்டும், எந்த விதத்திலும் மார்க்கத்திற்கு பலன் இல்லாத உலகத்திற்கும் உடலுக்கும் பல நிகழ்ச்சிகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டிய அல்லாஹ் ஜல்லஷானஹு ஹிதாயத்தை அருள்வானாக. அல்லாஹ் நம்மவர்களுக்கு நேர வழியை காட்டி அருள்வானாக. ஹராம்களின் மீது அல்லாஹ் வெறுப்பை ஏற்படுத்துவானாக. வெட்கம் நிறைந்த சமுதாயமாக நம் சமுதாயத்தை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. குறிப்பாக வருங்கால தலைமுறையை ஒழுக்கம் நிறைந்த சமுதாயமாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.